ஹாய்மா, நம்ம வீடு எப்போதுமே ஒரு நல்ல நறுமணத்தோட தெய்வீக மனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு டிப்ஸ் தரேன். நீங்கள் வந்து வீடை கழுவி விட்டதுக்கப்புறமோ இல்லை நீங்கள் வந்து மாப் பண்ணதுக்கப்புறமோ நீங்கள் இன்னொரு கோட்டிங் இந்த பவுடரை வந்து நம்ம ரெடி பண்ண இந்த பவுடரை வந்து ஒரு 1/4 பக்கெட் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து அதுக்கப்புறம் நீங்கள் தெளிச்சுட்டு மாப் பண்ணி பாருங்கள். வீடு ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு தெய்வீக மனத்தோட ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெட்டி வேரை கத்திரிக்கோலில் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பெருமாள் கோவிலில் ஹயக்ரீவருக்கு போட்ட மாலை, ஏலக்காய் மாலை, அது குருக்கள் கொடுத்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு வந்து நான் அதை வந்து அந்த மாலையிலேருந்து அதை பிரித்து எடுத்து அது கூட நான் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சமாக ஒரு பச்சை கற்பூரத்தையும் நம்ம சேர்த்து நம்ம அரைச்சி இந்த பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த பவுடரை வந்து நம்ம வீட்டுங்களுக்கு துடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் லைசால் போட்டு துடைக்கும் போது போட்டாலும் சரி, இல்லை லைசால் போட்டு துடைச்சிட்டு இன்னொரு கோட்டிங் மறுபடியும் இந்த பவுடரை போட்டு கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து நல்ல நறுமணத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி பவுட்ராக்கிட்டு வர போகிறோம். இது சட்டுன்னு ஒரு தடவையிலெல்லாம் பவுட்ரு ஆகாது. நிறைய அந்த வேர் இருக்கிறதுனால கொஞ்சம் திப்பி திப்பியாக வரும். மறுபடியும் சலிச்சு சலிச்சு தான் நம்ம அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை போட்டேன். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெள்ளி செவ்வாயில் நீங்கள் தொடச்சி நீங்கள் முடித்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணியில் தெளிச்சிட்டு, தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் வீடு பூரா தெளிச்சிட்டு கூட நீங்கள் லைட்டாக மாப் பண்ணிங்கன்னா கூட அந்த வாசனை அன்றைய நாள் முழுவதும் இல்லை மறுநாள் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.